வணக்கம், ஞானம்மாள் யூடியூபர் சேர்ந்து உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து சவ்வாரி கட்டை. இந்த கிழங்குல நான் ஒரு போண்டா போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தோலை கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, தோலெலாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறேன். இதை கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து தண்ணியில் போட்டு இதை வந்து அவிக்க போகிறேன். இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு. சவாரி கட்டை வெந்து போச்சு. இதை நல்லா மசிச்சு இந்த பாருங்க, இது எண்ணெய் ஊற்றுறேன், கடுகு ரெண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள். நான் கிழங்குல உப்பு போட்டேன், அதனால இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு. இப்போ வந்து நான் கிழங்கு போட்டுறேன். இது நல்லா வெந்து கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்து வச்சுக்கிறேன். மசாலா வந்து ஆறட்டும். இது உருண்டை பிடிச்சிக்கிறேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இந்த மாதிரி இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. சவ்வாரி கெட்ட மசாலா உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு வச்சுங்க.
இதுக்கு என்ன வேறு வேறு பேர் இருக்குது? மரவள்ளி கிழங்கு,
மரவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், கப்பா கிழங்குன்னு சொல்லலாம், சவ்வாரி கெட்டைன்னு சொல்லலாம்.
சவாரி கட்டைன்னு சொல்லலாம்.
இல்லைன்னா மரவள்ளி கிழங்கு.
அவ்வளோதான்.
செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். இந்த பாருங்க, இது வந்து இட்லி மாவு.
மாவில் உப்பு இருக்குது, அதனால் நான் உப்பு போடல, மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், மல்லித்தூள்.
என்ன பண்ணுறீங்க?
மாவு வந்து இட்லி மாவில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு நான் போட்டிருக்கிறேன் இட்லி மாவில், அதனால் நான் உப்பு போடல.
மஞ்சத்தூள்,
நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து இந்த உருண்டையை நனைச்சி
மரவள்ளிக்கிழங்கு மசாலா.
இந்த பாருங்க, நல்லா பொன்னிறத்துக்கு வந்திருக்குது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாருங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உருளைக்கிழங்கு கூட வாயும்பாங்க, இது நல்லா இருக்குது. இந்த சவாரி கட்டைங்கிறது உடம்புக்கு நல்லது தான். ஏன்னா இந்த பாருங்க, இதுக்கு எதுவுமே தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. அப்படியே எல்லா மசாலும் இருக்குது, காரம் இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.